வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, ஆதரவு தாருங்கள். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த சொந்தங்களே, இந்தியாவில் மதம் சாதிய அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் கும்பல் ஊடுருவி இந்திய மக்களை பிரிவினையாக்கி கொண்டிருக்கிறது. இது பெரும்பான்மையான மக்களுக்கு புரிவதே இல்லை. ஆர்எஸ்எஸ் என சொல்லப்படும் அந்த அமைப்புகளில் தலைவராக ஒரு சமூகத்தை சார்ந்தவர் மட்டுமே வர முடியும். ஆனால் மாற்று சமூகம் வர முடியாது. ஏன்? அவர் சமூகத்திலே ஐயர் பார்ப்பனர்களிலே நிறைய குட்டி குட்டி அமைப்புகள் இருக்கிறது. ஐயர், அங்க ஐயங்கார், கோத்ரி, மாத்ரி, ஜாத்ரி, இது போல நிறைய இருக்குது, பிரிவுகள் இருக்குது. ஏன்னா அதிலே கூட ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் இருக்கார் இல்லையா, அவங்க பிரிவு தான் இந்த உயர உயர்வாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அவர்கள் மட்டும்தான் இந்த ஆர்எஸ்எஸ் தலைவராக வர முடியும், மற்றவர்கள் வர முடியாது. சரிங்க, இவங்க வந்து ஒரு மூன்று சதவீதம் தான் மொத்தமாகவே இருப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையான இந்துக்கள், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உள்ள இந்துக்கள் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு தலைவராக வர முடியவில்லையே ஏன்? இந்த சாதியவாதிகள் இதை கொஞ்சம் கூட யோசிப்பதே இல்லைங்க. இதை யோசிக்காததால தான் இந்த பிரிவினைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அண்ணன் தம்பியிடையே சண்டை மூட்டுவது போல சாதிகள் பெயரை சொல்லி ஒருவரை ஒருவரை அடிக்க சொல்வது, வெட்ட சொல்வது, மதத்தின் பெயரால் அவர்களை போய் அடிக்க சொல்வது, இப்படியே ஆர்எஸ்எஸ் கும்பல் பிரிவினை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. இதற்கு முடிவுதான் என்ன? இதற்கு முடிவு என்ன என்றால், பெரும்பான்மையான இந்துக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் யோசித்தால் மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் நாம் பிறரை அடிக்க வேண்டும்? ஏன் நாம் பிறரை உதைக்க வேண்டும், வெட்ட வேண்டும்? உலகத்தில் எங்கும் இல்லாதது இங்கு மட்டும் இருப்பது ஏன் என்று இவர்கள் சிந்தித்தால் கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சிந்தி.